ஈவினிங் டைமில் சுட சுட கார பணியாரமும் அது கூடவே வந்து பச்சை சட்னி வச்சு சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து நார்மலாக நம்ம இட்லிக்கு அரைச்ச மாவை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தனியாக பணியார மாவும் அரைச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி யூஸ் பண்ணது வந்து தனியாக பணியார மாவு தான் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அது வந்து ஒரு ஆறு மணி நேரம் புளிச்சு எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, இது மூணையும் வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிறணும். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, தீயாமல் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுவும் வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூடவே காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது கூட பெரிய வெங்காயம் வந்து மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் குட்டி குட்டியாக சாப் பண்ணி நான் வந்து சேர்த்துருக்கேன். இதையும் வந்து நல்லா வதங்கிக்கலாம். இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக வந்து நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து நம்மளுக்கு வேகமாக வதங்கி வந்துடும். இப்போ ஃபைனலாக வந்து கொத்தமல்லி தூவி அதை வந்து ஒரு ரெண்டு பெரட்டு கொத்தமல்லியோட அந்த க்ரீன் கலர் வந்து மாறாமல் பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி அப்படியே பச்சையாக இருக்கும் போதே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட மாவில் வந்து கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் அளவு சோடா உப்பு சேர்த்து அதில் தண்ணி ஊற்றி நம்ம மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கார பணியாரத்துக்காக நம்ம வதக்கி வச்சுருக்க கலவையை நம்ம இந்த மாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு, அதாவது பணியார மாவுக்கு தேவையான கன்சிஸ்டன்சியில் நம்ம தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ நம்மளோட பணியார குழி வந்து ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இந்த ஸ்ப்ரே பாட்டிலோட லிங்க் வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ இதோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம பணியாரக்கல் வந்து நல்லா சூடாயிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து மாவை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து குழி ஃபுல்லாக ஊற்றாமல் கொஞ்சம் கம்மியாக ஊற்றுவோம். ஏன்னா அது வந்து வெந்து வரும்போது நம்மளுக்கு ரொம்ப பெருசாக வந்துடும். ஸோ அதனால் லைட்டாக குறைச்சி ஊற்றலாம். நானே வந்து கொஞ்சம் கூட தான் ஊற்றிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இன்னுமே கொஞ்சம் குறைச்சி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம சோடா உப்பும் போட்டிருக்கனால அது வந்து நல்லா கொஞ்சம் உப்பி வரும். அதே மாதிரி பணியாரக்கல் வந்து ரொம்ப ஹீட் ஆகாமலும் பார்த்துக்கோங்க. மீடியம் ஹீட்டில் இருக்கும் போதே நம்ம வந்து மாவை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஒன் சைடு வந்து தீஞ்சு போயிடும். ஸோ அதனால் மீடியம் ஹீட்லேயே நம்ம வந்து மாவை ஆட் பண்ணி இந்த மாதிரி அழகாக சுட்டு எடுத்துடலாம். இது கூடவே வந்து கார சட்னி தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். அது வந்து ரெசிபி ஏற்கனவே நம்மளோட சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அது போக இந்த பணியார மாவு ரெசிபியும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து செக் பண்ணி பாருங்கள். என்ன தான் கார பணியாரமும் பச்சை சட்னியும் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தாலும் நிறைய பேருக்கு வந்து கருப்பட்டி பணியாரம், வெல்லம் ஊற்றி வெள்ளை பாகு எடுத்து ஊற்றுற பணியாரம் வந்து ரொம்பவே பிடிக்கும். ஸோ உங்களுக்கு வந்து கார பணியாரம் பிடிக்குமா அல்லது கருப்பட்டி பணியாரம் பிடிக்குமா அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். எனக்கு வந்து கருப்பட்டி பணியாரம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது போக அந்த கருப்பட்டி பணியாரத்தோட அது மேலே வந்து கருப்பட்டி பாகு ஊற்றி அதை தொட்டு சாப்பிடும்போது இருக்கிற டேஸ்ட் இருக்குது பாருங்கள், அதுவும் வேறு லெவல் தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வான் சிறகுகள் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.